வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் வாயு தொல்லை, பசியின்மை இதை போக்கக்கூடிய பொரிச்ச குழம்பு தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வெங்காயம், தக்காளி, எண்ணெய் எதுவுமே நாம் சேர்க்க போகிறதில்ல. Hello viewers, welcome to Kappiya's village kitchen. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணிக்கோங்க. ஒரு கால் கப்பு தனியா மல்லி விதை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய், வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம். இதை சேர்த்து மிதமான தீயில் ஒரு இருபது செகண்ட் போல் அப்படி வறுத்துருங்க. இது கொஞ்சம் அந்த மணம் வர ஆரம்பிக்கும் போது நான் கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். அதனால் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கட்டி பெருங்காயம் எடுத்து நல்லா தட்டி வச்சுட்டு அந்த கட்டி பெருங்காயத்தை சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கட்டி பெருங்காயம் சேர்த்து ஒரு பத்து செகண்ட் வதங்கினதும் விரலி மஞ்சள் விரலி மஞ்சள் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு எடுத்து தட்டி வச்சு அதையும் சேர்த்துட்றேன். கல் உப்பு குழம்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துறேன். இதை சேர்த்து அதிக நேரம் வறுக்கக்கூடாது, ஒரு பத்து செகண்ட் தான் வறுக்கணும். வறுத்துட்டு இதை நிறுத்திடலாம். விரலி மஞ்சள் இல்லைன்னா மஞ்சத்தூள் வந்து நாம் குழம்புக்கு கரைக்கும் போது அப்போ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை பொடியாக்கக்கூடாது, தண்ணீர் சேர்த்து நாம் வந்து இதை பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இது கூட ஒரு பூண்டு அளவு, ஒரு ஒரு பூண்டு, ஒரு பத்து பன்னெண்டு பல்லு பூண்டு வந்துட்டு அலசிட்டு சேர்த்துருங்க. பச்சை பூண்டாக சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இது ரொம்ப மையாக வந்து அரைப்படாது, அம்மியில் வச்சு அரைச்சாதான் நல்லா மையாக அரைப்படும். மல்லி விதையெல்லாம் ஓரளவுக்கு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. லைட்டாக கோர்ஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ எந்த வானிலையில் நம்ம குழம்பு வைக்க போகிறோமோ அதில் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு ஒரு கப்பு போல் புளி தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இந்த புளி தண்ணி வந்து ரொம்ப திக்காக கரைச்சி சேர்க்கணும்னு இல்லை, ரொம்ப புளிப்பும் தெரியக்கூடாது குழம்புல. இந்த குழம்புக்கு வந்து புளிப்பு வந்து குறைவாக தான் இருக்கணும். இந்த புளி தண்ணி கூட நாம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு மூணு கப்பு போல் தண்ணீர் தாராளமாக சேர்க்கலாம். நீங்கள் காய்கறி இல்லாமல் இதை இப்படியேவும் குழம்பு செய்யலாம். இப்போ இந்த கலவையில் ஒரு பத்து பல் பூண்டு நல்லா தட்டி சேர்த்துருங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துருங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பில்லை அதையுமே தட்டி சேர்க்கலாம். இல்லைன்னா கையிலேயே இது மாதிரி நல்லா பிச்சுட்டு இது மாதிரி சேர்த்துருங்க. இதில் நான் வந்து முருங்கைக்காய் சேர்த்து குழம்பு வைக்க போகிறேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் சேர்க்கும் போது ரொம்ப சுவையாகவே இருக்கும். வெறும் முருங்கைக்காய் போட்டு சேர்த்தா அதை விட நல்லா சுவையாக இருக்கும். இதில் வந்து காய்கறின்னா நாட்டு காய்கறிகள் தான் சேர்க்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், புடலங்காய், சுரக்காய் இந்த மாதிரி காய்கறிகள் தான் சேர்க்கணும். முருங்கைக்காய் சேர்க்கும் போது புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது. அதனால் புளிப்பு சுவை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா கொதி வர வரைக்கும் விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், குழம்பு எவ்வளோ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இதிலேருந்து நல்ல மணம் வரும். இந்த மணம் எப்படின்னா அந்த பெருங்காயம் பூண்டு, இந்த பெருங்காயம் பூண்டு சேர்த்து வர மணம் வந்துட்டு நமக்கு பசியை தூண்டும்.
பசி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி குழம்பு செய்து கொடுத்தா அவங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து இல்லாமல் போகும். விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் வந்து சுவையும் இருக்கும். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நீங்கள் அப்படியே குழம்பை வத்த விட்டுட்டிங்கன்னா முருங்கைக்காயும் நல்லா வெந்துடும், குழம்புமே வந்து வற்றி வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கணும். ரொம்ப திக்காக்கணும்னு அவசியம் இல்லை இந்த குழம்பு. இந்த அளவுக்கு குழம்பானா போதும். முருங்காயெல்லாம் வெந்துருச்சு. இதில் நம்ம வெங்காயம் தக்காளி எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அந்த எண்ணெய் கூட நமக்கு தேவையில்லை. கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை கடைசியாக கார்னிஷ் பண்ணிக்கோங்க. கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, அடிக்கடி வாயு தொல்லை பிடிக்கிறவங்களுக்கு இந்த குழம்பை வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வைத்து சாப்பிடுங்க. அந்த வாயு தொல்லையோ பசியின்மையோ தாராளமாக போக்கும். மிகச்சிறந்த ஒரு மருந்து குழம்பு செய்து பாருங்கள். நன்றி.